நடந்துக்கிட்டு இருக்கிற மூச்சை வந்து ஒரு கட்டமைப்புக்கு கொஞ்ச நேரம் கொண்டு வர முடியுமோ தவிர மற்றபடி மூச்சையுடைய இயக்கத்தையே நிறுத்துறதுங்கிறது வாய்ப்பில்லை அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? இது மாதிரி இந்த அறிவின் முயற்சியினால் இங்கே என்ன பண்ணிட முடியாது, பர்மனெண்ட்டாக மனசோட இயக்கத்தை கட்டுறதுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மனசு வந்து இந்த சொன்னல ஹார்ட்டு, லங்ஸு, லிவரு, கிட்னி அதெல்லாம் என்னங்க, அதுக்கு பேர் இன்வாலன்ட்ரி ஃபங்க்ஷன்னு சொன்னேன். இப்போ நீங்கள்லாம் இங்கே உட்காந்துருக்கிறீங்க, வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில ட்ரெயின் ஒரு நிமிஷம் அப்படியே வீட்டுக்கு மனசு போகுதா? போகுது தானே. இன்றைக்கி என்ன கிழமை? சனிக்கிழமை. நாமளும் வீட்டில் ஆள் இல்லை, நிச்சயமாக அங்கே பிரியாணி தான் சொல்கிறேன். பையன் கண்டிப்பாக நம்ம என்ன சொல்லிட்டு வந்தாலும் அவன் கேட்க மாட்டான், அவன் ஸ்டைலில் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான். நம்ம இங்கே தான் வகுப்பு அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு இடையில் இதை நம்மளை தாண்டி ஒரு செகண்ட் அங்கே போகுது. இல்லை வீட்டுக்காரர் வந்திருப்பாரோ வந்திருக்க மாட்டாரோ, சாப்பாட்டுக்கு அப்படியே ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டு அப்படியே போயிட்டாரா என்னமோ பண்ணாரோ அப்படி ஒரு எண்ணம். இல்லை வீட்டுக்காராக இங்கே இருந்தாருன்னா வீட்டுக்காரமாக இன்றைக்கி இல்லை அவங்க அக்கா தங்கச்சி அவங்க அம்மா வீட்டுக்கு எங்கேயும் அப்படி ப்ரோக்ராம் போட்டாங்களா என்னமோ தெரில, இல்லை ஏதோ ஒன்று எக்ஸசைஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு எண்ணங்கள் நாம் இங்கே அட்டன் பண்ணணும், வகுப்பை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் இதை தாண்டி வெளில போகுதா போகலையா? நீங்கள் யாராவது போகணுன்னு விரும்புனீங்களா? கரெக்ட். அதுவாக வருதுன்னா அதுக்கு பேர் என்னங்க? அதுவாக வருதுன்னா அதுக்கு பேர் என்ன? சூப்பர். இது இப்போ தான் சொன்னீங்க, இப்போ தான் சொன்னீங்க, அம்மா சொன்னாங்க, நாளாக நினைக்கல, அதுவா அதுவா அதுவாக வருது. அதுவாக வருந்தா அதுக்கு பேர் என்ன? இன்வாலன்ட்ரி. அதுக்கு பேர் என்ன? thought. என்னுடைய முயற்சி கடுகளவும் இல்லாமல் எது எதெல்லாம் அதுவாக வருதோ அதுக்கு பேர் என்னங்க? thought. thought ஒரு பயம் வருது, எதையோ ஒன்று பார்க்குறீங்க, ஒரு ஃபீலிங் வருது, இது எல்லாமே என்னங்க? உணர்வுகளும் எண்ணங்களும் அப்படி தான் நமக்கு வெளிப்படுது. அங்கே வெளிப்படுறதுக்கு நம்மளுடைய முயற்சி என்பது கடுகளவும் கிடையாது அப்படிங்கிறது முதல்ல உங்களால் தெளிவாக புரிஞ்சிக்க புரியுதா? மைண்டோடைய இன்வாலன்ட்ரி, மனதோடைய தாமாக நடைபெறும் இயக்கத்திற்கு பெயர் என்ன? அது இங்கிலீஷ் சார். இல்லை இல்லை சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்க, காமெடியை சும்மா ஜாலியாக எடுத்துக்கணும், சீரியஸாக எடுத்துக்கூடாது. எண்ணம்னு சொல்கிறோம், தாட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லிக்கலாம், புரியுதுங்களா? அதாவது மைண்டுடைய இன்வாலன்ட்ரிக்கு பேர் thought, மனசு தாமாக செயல்படக்கூடிய பகுதிக்கு பேர் எண்ணம்னு தமிழில் சொல்கிறேன். சரியா? இது புரிஞ்சுக்கிச்சா? ரைட். இப்போ வந்து நம்ம எதை பார்த்துருக்குறோம்? மைண்டோடைய இன்வாலன்ட்ரியை தான் பார்த்துருக்குறோம். ஓகேவா? இப்போ மைண்டோட வாலண்ட்ரி என்னங்கிறத அடுத்தது பார்க்கணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கு முன்னே ஒரு பகுதி நம்ம தெளிவாக புரிஞ்சு, நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க, மனசுன்னு இருக்குது, அறிவு புத்தின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறோம். சொல்கிறோமா இல்லையா? ரெண்டும் நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா? ம், கொஞ்சம் எல்லாம் பேசணும். இருக்குதா? எப்படி இருக்குது? மனசு புத்தின்னு சொல்கிறோம்னு வச்சிங்க, மனசு புத்தின்னு சொல்லிக்கிறோம்ல, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா? புத்தின்னு ஒன்று கொஞ்சமாச்சும் இருக்குதான்னு கேட்குறாங்க ஒன்று. அப்படி சொல்கிறான் இல்லை, அதான் நம்ம பார்த்துட்றோம். அதெல்லாமே பா சந்தேகத்துக்கெல்லாம் முடிச்சு நம்ம போன கூப்பிட்டு போக போகிறோம். ஓகேவா? இப்போ மனசு இங்கே இருக்குதான்னா இங்கே இருக்குதாங்கிறதெல்லாம் நமக்கு வந்து ரெக்கார்டு பூர்வமாக படம் வரைஞ்சி காமிக்க முடியாது. ஆனால் வலிக்கிறது நமக்கு தெரியுது, தெரியுது இல்லை? ஸோ மனம்னு ஒன்று இருக்குது, அது இங்கே இருக்குதுன்னுட்டு ஒரு அனுமானமாக வைத்து கொள்ளவும் வச்சுக்கிங்க. நான் சொல்கிறது சொல்லுவாங்கள்ல, சொ சொல்லுவேன், மனசு பக்குன்னுச்சின்னு சொல்லிட்டு நம்ம எங்கே கை பிடிக்கிறோம்? பொதுவாக நீங்கள் சொல்லுங்கள், பக்குன்னு ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இங்கே வயிற்ற பிடிக்கிறது இல்லை. இல்லை, இயல்பாக சொல்கிறேன். நான் சொல்கிறது நீங்களே
இருக்கிறதுனால அதோட கனெக்ட்
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் இயற்கையாக பாருங்கள். நான் சொல்கிறது நான் சொல்கிறது சும்மா சாதாரணமாக யோசிச்சிங்க. மனசெல்லாம் பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிச்சுப்பா அப்படின்னு யாராவது வயிற்றுல அடிச்சுக்கிச்சின்னு சொல்ல மாட்டான், தலையை பிடிச்சிட்டு இங்கெல்லாம் அடிச்சிச்சுன்னு சொல்ல மாட்டான். எங்கே சொல்லுவான்? இதான் சொல்லுவான், மனசு பக்கு பக்குன்னு அடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ இதை வைத்து நாம் இங்கே இருப்பதாக எண்ணிக்கொள்ளலாம். சரிதானா? இதை வந்து மனசுன்னு வச்சுக்கிங்க. இங்கே என்னங்க இருக்குது? மூளை. மூளைனாவே புத்திக்கு உரிய அறிவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை என்னன்னு வச்சுக்கலாங்க? இதை அறிவு புத்தி ரெண்டும் வந்து வேற வேறையான்னு அடுத்தது கேள்வி கேட்பேன். வேறையா? ஒன்று தான். மைண்டுடைய இன்வாலன்ட்ரி அப்படின்னு சொன்னேன். இப்போ மனசை எப்படி, இது அறிவு புத்தின்னு சொன்னேன் இல்லையா, இதை என்னன்னு சொன்னேங்க? மனசு. இதை புத்தின்னு சொன்னேன். புத்தி அறிவு ரெண்டும் ஒன்று தான். பேர் தான் தமிழ் ரெண்டு பேர், அறிவு புத்தி ரெண்டும் ஒன்று தாங்க. சரி, அறிவு இருக்குதான்னு கேட்டாலும் சரி, புத்தி இருக்குதுன்னு கேட்டாலும் ஒன்று தான். சரியா? இப்போது இதை நம்ம இப்படி புரிஞ்சிக்கலாம். இங்கே வந்து நாம் வந்து இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க, உங்களை அறியாமல் ஒரு thought இங்கே என்னாச்சு, அந்த பையன் இன்றைக்கி என்ன பண்ணியிருப்பானோ, இல்லை வீட்டில் என்ன பண்ணியிருப்பாங்களோங்கிறது நீங்கள் முயற்சி இல்லாமல் உங்களுக்கு இங்கே என்ன ஆச்சுங்க, வெளிப்பட்டுச்சு. இங்கே வெளிப்பட்டதை எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குதுன்னு எது புரிஞ்சிக்கிச்சு? சூப்பர். நீங்கள் எல்லாருமே என்னவா இருக்கிறீங்க? கற்பூரம் மாதிரி இருக்கிறீங்க. சரியா? இங்கே வெளிப்பட்டுச்சு. இது என்னன்னுச்சு? அறிவு வந்து எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குது. புரியுதுங்களா? ஒரு பயம் வந்துச்சுன்னா எனக்கு இப்படி ஒரு பயம் வந்திருக்குது, கோபம் வந்திருக்குது, வெறுப்பு வந்திருக்குது, பொறாமை வந்திருக்குது. ஓகேவா? ஒரு அசிங்க அசிங்கமான ஒரு எண்ணம் வந்திருக்குது, ஒரு கேவலத்தில் கேவலம் அருவருக்கத்தக்க ஒரு உணர்வு வந்திருக்குது. இங்கே வெளிப்படுறது இங்கே நேச்சராக வெளிப்படுது. புரியுதுங்களா? இங்கே அது என்னன்னு புரிந்து கொள்ளுது, அவ்வளோதான். அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சுதா? இங்கே வெளிப்படுது, அதுக்கு வந்து அது என்னான்னு சொல்லிட்டு இது புரிந்து கொள்ளுது. அப்போ இது புரிஞ்சுக்கிற வரலும் தான் நம்ம இன்றைக்கி என்னன்னு பார்க்க போகிறோம். பார்ட் ஏன்றது இது புரிஞ்சிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்ட் ஏன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப ஷார்ட்டாக கொண்டு வந்து சொன்னால் தான் உங்களுக்கு இந்த ஒரு வகுப்புலேயே நம்ம என்ன பண்ணிடணும்னு வச்சுருக்கிறேன், கேட்டை திறந்து விட்டுறணும்னு முடிவில் நான் இருக்கேன். சரியா? அதனால் இங்கே வெளிப்படுது. இங்கே வெளிப்படுறது நம்ம முயற்சியாக, நேச்சரா, இயற்கையா?
நேச்சர். மனம் என்பது இயற்கை வழங்கியிருக்கிற ஒரு கருவி. மனசு வந்து நம்ம அறிவு கிடையாது. அறிவுனா மனசு அறிவு ஒன்று தான். அதாவது வெளியில் செய்கிற செயலுக்கு நாம் பயன்படுத்திக்கிற கருவிக்கு பேர் என்னங்க? மனசோட வந்து மனசை மனசை மனசும் அறிவும் ஒன்று தாங்க. இதை மனசுன்னு சொல்லிக்கிறோம், இதை அறிவுன்னு சொல்லிக்கிறனால வேறு வேறு இல்லை. செயலுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மனசுக்கு பேர் என்னங்க? அறிவு. புரியுதுங்களா? ஏதாவது வேலை வேலைக்கு நீங்கள் வந்து மனசை மனசை பயன்படுத்தினா அதுக்கு பேர் என்னன்னு சொல்கிறோம்? அறிவுன்னு சொல்கிறோம். இயற்கையாக மனசுக்குள்ளே வெளிப்பட்டுட்டே இருந்தால் அதை வந்து மனம்னு சொல்கிறோம். மனசில் வெளிப்படுற எண்ணம் உணர்வுன்னு நீங்கள் சொல்லலாம். புரியுதுங்களா? இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குது, அதை வந்து என்ன சொல்கிறோம்? உள்ளுறுப்பான இதயம் துடித்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிறதுக்கு தான் சொல்ல வரேன். வெளியில் நாம் செய்கிற வேலை நாமளாக செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வெளிப்படுது, இது என்னன்னு புரிஞ்சிக்குது. புரியுதுங்களா? ரைட். முதல்ல இங்கே தெரியுதா இங்கே தெரியுதா? எடுத்தோடனே இங்கே தெரியுமா? கரெக்டு தானே? எடுத்தோடனே இங்கே தெரியாது தானே? இங்கே தான் முதல்ல தெரியும். இங்கே வெளிப்பட்டது இது என்னன்னு தெரிஞ்சிக்கும். கரெக்டா? இதை வச்சு இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இந்த அறிவின் முயற்சியினால் இந்த மனசை கட்டுப்படுத்துறதுங்கிறது ஒரு தற்காலிகமாக சில மணித்துளிகள் சில கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த முடியுமோ தவிர நிரந்தரமாக கட்டுப்படுத்துவது என்பது வாஸ்தவம் கிடையாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு உதாரணமும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு மூச்சு பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? ஒரு நிமிடம், இது ஒரு பத்து செகண்ட் மூச்சை உள்ளிழுக்கவும். ஏதாவது இப்படி அடைச்சிக்கிட்டு இழுங்கிறேன். பத்து நிமிஷம் இழுத்தீங்க. ஒரு அஞ்சு செகண்டு உள்ளே நிறுத்துங்கன்னு சொல்கிறேன். One two three four five நிறுத்துறீங்க. அப்புறம் இந்த மூக்கு அடைச்சிட்டு பத்து செகண்ட் வெளியே விடுங்கன்னு சொல்கிறேன். விட்டீங்க. கரெக்டாக? இது மாதிரி முப்பது முறை செய்யவும் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கடிகாரத்தை பார்ப்பீங்க. பத்து செகண்ட் ஆச்சு, ரெண்டு செகண்ட் ஆச்சு, பத்து செகண்ட் ஆச்சு. இப்படி தானே பயிற்சி செய்வோம். கரெக்டாக? இப்படி தான் செய்வோம். முப்பது தடவை நமக்கு குருநாதர் சொல்லி கொடுத்தாரு. நம்ம என்ன பண்ணுறோங்க? முப்பது தடவை செஞ்சு முடிச்சிட்டோம். முடிச்சிட்டோமா? முடிச்சுட்டு அப்பா பயிற்சி முடிச்சிட்டேன், ரைட்டு. இப்போது அதற்கு பிறகு மூச்சு போகுதா வரலையா? சூப்பர். இப்போ வந்து இந்த பத்து செகண்டு இழுக்கிறதும் ரெண்டு செகண்டு நிறுத்துறதும் பத்து செகண்டு வெளியே விடுறதும் இந்த அறிவின் முயற்சியினால் கொஞ்ச நேரம் செய்ய முடிஞ்சிச்சு. அதை பத்து செகண்டுங்கிறத ஒரு அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஒரு நிமிஷம் வைக்கலாம், ரெண்டு அது அது நான் வந்து அது அவங்களுடைய திறமை. ரெண்டு நிமிஷம் வைக்கலாம், உள்ள ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ நிறுத்தலாம், ரெண்டு நிமிஷம் கூட வைக்கலாம். அது அவங்கவுங்க கெப்பாசிட்டி. அதை பற்றி நாங்கள் அங்கே சொல்லலை, ஒரு மாடல் காமிக்கிறோம். ஓகேவா? ஆனால் பர்மனெண்ட்டாக மூச்சை நிறுத்த முடியுமா? சொல்கிறது உங்களுக்கு புரி புரியுதுங்களா? இப்போது முப்பது தடவை பயிற்சி செஞ்சுட்டு பயிற்சியை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மனம், அதாவது மூச்சு நடைபெறுகிறதா நடைபெறலையா?
மூச்சு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது நடந்துக்கிட்டு இருக்கிற மூச்சை வந்து ஒரு கட்டமைப்புக்கு கொஞ்ச நேரம் கொண்டு வர முடியுமோ தவிர மற்றபடி மூச்சையுடைய இயக்கத்தையே நிறுத்துறதுங்கிறது வாய்ப்பில்லை அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? இது மாதிரி இந்த அறிவின் முயற்சியினால் இங்கே என்ன பண்ணிட முடியாது, பர்மனெண்ட்டாக மனசோட இயக்கத்தை கட்டுறதுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ அதை நீங்கள் புரிஞ்சிக்கிறது, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது தான் இந்த உதாரணம் சொன்னால் தான் உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும்னு சொன்னேன். இப்போ நம்ம வந்து பல பேர் நினச்சிக்கிட்டோம், அறிவுனால் மனசை வந்து நம்ம நிரந்தரமாக நம்முடைய இந்த அறிவோட கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சி செய்கிற மாதிரி சில நேரத்துக்கு கட்டுப்படுமோ தவிர நிரந்தரமாக கட்டுப்படுவது என்பது வாய்ப்பே கிடையாது. ஓகேவா? இது புரிஞ்சிடுச்சா?